இந்தியா டிவை நேயர்களுக்கு வணக்கம் குரு அதிசார பயிற்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அதனால் அதிசாரம் குரு அக்ரம் கேள்விப்பட்டிருக்கோம் புதுசாக இருக்கே அப்படின்னு இப்போ நிறையா இப்போ நிறைய வீடியோக்கள் பார்த்துட்டு சந்தேகங்கள் வந்து கேட்க ஆரம்பிச்சு அதிசாரம் என்பது ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு பயிற்சி ஆகும் இது ஒரு மினி குரு பயிற்சி மாதிரி தான் நீங்கள் இப்போ தான் குரு பயிற்சின்னு சொன்னீங்க இப்போ தான் நல்லா போயிட்டுருக்கு திடீர்னு அதிசார பயிற்சின்னு அவங்க சொல்கிறீங்களே அப்படிங்கிற குழப்பம் மக்களுக்கு நிறையவே இருக்கு ஒன்றும் இல்லைங்க ஒருத்தரோட வாழ்க்கையில் தொடர்ந்து நல்லதே நடந்துகிட்டு இருந்தாலும் அதிக தர்மம் ஆகிடும் அடுத்ததாக கஷ்டத்துக்கு மேலே கஷ்டம் இருந்தாலும் விரக்தி ஆகிடும் ஸோ இந்த இரண்டையுமே தவிர்க்கிறது தான் கிரகங்கள் அவங்க ஒரு டைம் போயிட்டே இருக்கும் அப்படியே ரிவர்ஸ் ஆகும் அதுதான் வந்து வக்ரம் அது சில நேரங்களில் அடுத்த ராசிக்கே பின்னோக்கி போகும் சில நேரம் இருக்கிற நட்சத்திரத்துலேருந்து பின்னாடி இருக்கிற நட்சத்திரத்துக்கு போகும் அதுக்கு பேர் தான் குரு அல்லது சனி கிரகங்களின் வக்ரம் என்பது தன் நிலையிலிருந்து பின்னோக்கி செல்வது அதிசாரம் கிரகங்கள் தன் நிலையிலிருந்து அடுத்த ராசிக்கோ அடுத்த நட்சத்திரத்திலோ ராவலாம் இந்த ஆண்டு மிதுனத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் தற்சமயம் கடகத்துக்கு பயிற்சி எடுக்கும் அப்போ இதனால் வரைக்கும் இருந்த இருந்து ஒரு மாறுபாடான பலன்களை கொடுக்கவும் நல்லது நடந்துகிட்டு இருந்தவங்களுக்கு சிலருக்கு சில தடைகளை ஏற்படுத்தும் தடைகளும் கஷ்டமுமா இருந்தவங்களுக்கு சில நன்மைகளை கண்டிப்பாக கொடுக்கும் சிலருக்கு நன்மைகள் நடந்துட்டு இருக்கவங்களுக்கு பேர் அதிர்ஷ்டம் கிடைக்கக்கூடிய நேரம் இப்படி பல்வேறு விதமான பலன்களை பன்னெண்டு ராசிக்காரங்களுக்கும் இந்த குரு அதிசாரம் என்பது கொடுக்கக்கூடும் பன்னெண்டு ராசிக்கான குரு அதிசார பயிற்சியை இப்ப நம்ம பார்க்கலாம் மீன ராசிக்காரங்க வந்து கடைசி ராசிக்காரங்க அவங்க எப்பயுமே அடுத்தவங்களோட மன வழிய புரிஞ்சு நடந்துக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க ஏன்னா ஒன்னாம் இடத்துல இருந்து ஒன்னு ரெண்டு மூணு நாள் அப்படி வரும் பொழுது அவங்க வாழ்க்கையில் ஒவ்வொன்றா அடிபட்டு வரக்கூடியவங்க தான் மீனராசிக்காங்க அவங்களுக்கு பொதுவாகவே அந்த பன்னெண்டு வயசுக்கு மேலே பெரிய மாற்றங்கிறது கண்டிப்பாக வந்துடும் அவங்க வாழ்க்கையில் நல்ல ஒரு செயல்களும் நல்ல சிந்தனைகளும் அவங்க பெரிய அளவில் வாழ வைக்கக்கூடிய அமைப்புங்கிறது இந்த மீனராசிக்கார்கள் இவங்க கடந்த காலங்களில் ஏழை செய்யினால் பாதிக்கப்பட்டு ரொம்ப துன்பங்களை அனுபவிச்சுருக்குறாங்க எங்கேயும் எந்த விதத்துலையும் போராட்டமாக இருக்குங்க முடக்கமாக இருக்குன்னா நாலாம் இடத்துல குரு இருந்தார் நாய் படாத பாடு நீ படாத விஷயங்களே இல்லை இன்றைக்கி நாளைக்கு இன்னைக்கு நாளைக்குன்னு சொல்லி உங்களை பாடாப்படுத்தினவங்களாம் உங்களுக்கு ஒரு நன்மைகளை செஞ்சுட்டு போயிடுவாங்க அப்பாடா இப்போயாவது வந்தானே இப்போயாவது நமக்கு நல்லது நடக்குமே அப்படின்னு சொல்லக்கூடிய காலங்கள் வந்து இந்த அதிசார பயிற்சியில் நடக்கும் ஏன்னா அதிகாரங்கிறது என்ன அப்படின்னா நமக்கு நாலாம் இருந்து அஞ்சாம் இடத்துக்கு போகிறாரு அப்போ அஞ்சாம் இடத்துக்கு குரு உச்சம் வேறுபடுறாரு அதனால் மீன ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்ட நன்மைகள் கண்டிப்பாங்க வீடு கட்டுவீங்க இடம் வாங்குவீங்க தொழிலை விருத்தி அடைவீங்க பெரிய பெரிய போராட்டங்கள்லாம் சந்தித்து இருந்து மீண்டு வந்து நீங்கள் வந்து ஒரு மிகப்பெரிய நன்மைகள் கிடைக்கும் பொதுவாக வந்து உங்களுக்கு சில குணங்களை நீங்கள் மாற்றிக்கணும் அது வந்து ரொம்ப முக்கியமானது அது வந்து மகர ராசிக்காரங்க மிதனராசிக்காரங்க தான் துளாராசிக்காரங்க இவங்கெல்லாம் அவங்க குடும்பத்தில் இருந்தால் உங்களுக்கு சிறப்பான அட்வைஸ் கொடுப்பாங்க அவங்க சொல்படி நடந்திருந்தாலும் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அதுவும் வந்து குறிப்பாக அந்த அவிட்ட நட்சத்திரம் மகர ராசி இவங்கெல்லாம் வந்து அவங்களுக்கு ரொம்ப அடாப்ட் ஆவாங்க இந்த மகர ராசிக்காரங்களும் அவங்களுக்கு நிறைய அட்வைஸ் பண்ணுவாங்க இந்த வாழ்க்கையில் ஒரு ஒளியேற்றவங்களாக இருப்பாங்க அதனால் இந்த மாதிரி ஆட்கள்லாம் வந்து நீங்கள் கூட வச்சுக்கிறது நல்லது அதனால் இந்த சனி காலத்தில் அவங்களோட நீங்கள் பிடிச்சால் எப்படி முன்னேற முடியும் இப்போ அவங்கள வந்து மன்னிக்க தயாராக தான் இருக்காங்க நீங்கள் மன்னிப்பு கேளுங்க எப்பயுமே மன்னிப்பு கேட்டாய் மன்னிப்பு உங்களுக்கு கிடைக்கும் ஏன்னா நீங்கள் பண்ண தப்ப நீங்கள் தான் சரி செய்ய முடியும் ஏன்னா உங்களுக்கு வந்து அந்த அளவுக்கு வந்து யோசனைகள் குறைவு ஏன்னா மீனராசிக்காரங்க அப்படின்னா என்னது நான் வந்து தண்ணிக்குள்ளேயே ஆளுங்கன்னா உள்ளுக்குள்ளேயே நீ வச்சு புலம்பிக்கிட்டே தான் எப்படி தெரியும் அப்போ தண்ணியில் மீன் வெளியில் தெரியாது அப்படின்னா அது மாதிரிலாம் நீங்கள் நினைக்காதீங்க வெளிப்படையாக பேசுங்க ஏன்னா ஏழரை சனியில் ஓரளவுக்கு நெருங்கி வந்துட்டிங்க இப்போ ஜென்மசனியும் நடந்துகிட்ருக்கு உத்ரட்டாதிக்கு அடுத்து ரேவி நஷ்டத்துக்காரங்க இருக்காங்க ஸோ நீங்களாம் கொஞ்சம் பொறுமையாக இருங்க நவம்பர் இருபத்தி அப்புறம் இன்னும் கொஞ்சம் கூடுதல் நன்மைகள் கிடைக்க போகுது அதே நேரத்தில் குரு வந்து அடுத்த பயிற்சி அதாவது அடுத்த ஆண்டு உங்களுக்கு மே மாதத்தில் வந்து குரு பயிற்சி ஆகும் அது வந்து இதை விட அதிர்ஷ்டம் இருக்கும் ஏன்னா தொடர்ந்து அவர் ஒன் இயர் இருக்க போறாரு அப்போ எதிர்பார்த்த காரியங்கள் கைகூடி உங்களுக்கு புரிந்து நடந்து போகக்கூடிய ஒரு மக்கள் வந்து கண்டிப்பாக அவங்களை தேடி வருவாங்க உங்களுக்கு நல்ல ஒரு புகழ் கொடைக்கூடிய நேரமாக தான் இது இருக்கும் அதுக்கு ஒரு ஆரம்ப புள்ளியாக இந்த குரு அதிசாரங்கிறது உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும் சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு நேரம் தான் நீங்கள் இந்த ஏலரசனி அப்படின்னாலே ஒரு குறிப்பிட்ட பலன் எப்பயுமே உண்டு அப்பாவுக்கு கண்டம் அம்மாவுக்கு கண்டம் அப்பா அப்பாவோடைய சொந்தம் பகை அம்மா அம்மாவோடைய சொந்தம் பகை சொந்த வந்தால் உற்றார் உறவினர் இருந்தாலும் அனாத மாதிரி வாழ வேண்டிய சூழ்நிலை செய்தொழில் நஷ்டம் அல்லது தொழில் அமையாமல் கஷ்டப்படுறது வாய்ப்பு வம்பு வராது அல்லது வந்து தைரியத்தை இழந்து வாடக்கூடிய சூழ்நிலை லைஃப் பார்ட்னரோட ஏதாவது பிரச்சனை வராது தொழில் பார்ட்னரோட பிரச்சனை வராது அடுத்து ஏண்டாபுரம் தான் வருத்தப்படுறது சம்பவங்கள் நடக்கும் தற்கொலை ஒன்றளவு மனசு இருக்கும் இப்படி எல்லாம் அவங்க வாழ்க்கையில் நஷ்டம் கஷ்டமாக தாங்க நடந்துச்சு அது காரணம் வந்து இந்த ஏட்ர சிங்கம் அதில் வந்து மங்கு சனிக்காரங்களுக்கு அதிக கஷ்டம் ஏன்னா முதமாதிரி அவங்களுக்கு வர்றது அடுத்து ரெண்டாவது சுற்று வாரவங்களுக்கு ஓரளவுக்கு ரிலீஃப் கிடைக்கும் மூணாவது சுற்றுக்குவங்க வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு செட்டிலாக இருப்பீங்க அதனால் அவங்களுக்கு அடுத்தடுத்து சனி பயிற்சினாலே லாபம் உண்டு இப்போ அந்த அதிசார குரு வந்து உங்களுக்கு அள்ளி கொடுக்க போகிறாரு ஏன்னா அஞ்சாம் இடத்து குரு வந்துட்டாலே உங்களுக்கு யோகந்தான் லாபத்தை பார்ப்பாரு லாபமான விஷயங்கள் எல்லாம் அவங்களுக்கு தேடி வரப்போகுது பிரிந்தவர்கள் கூடுவர் உங்களால் பாசமானவங்க உண்மையான பாசமானவங்க கண்டிப்பாக அவங்களுக்கு தேடி வருவாங்க ஏன்னா பாசங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் செஞ்ச தப்பை அப்படியே ஏற்றுக்கிட்டு உங்களோட வாழ்கிறாங்க பார்த்தீங்களா அதுக்கு பேர் தான் பாசம் உங்களை வந்து பாதியில் கழட்டி விட்டு உங்களால் வாழ முடியாதுன்னு ஓடி போகிறாங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அது எந்த பாசமும் இருக்காது ஏன்னா அன்புங்கிறது ஆயுள் காலம் வரைக்கும் தொடர்ந்து வரக்கூடியது நம்ம பாதியில் போகக்கூடாது நம்ம சொல்லி புரிய வைக்காத விஷயங்களே இல்லை வாழ்க்கையில் ஒரு முறை தான் நம்ம வாழ மரணங்கிறது கட்டாயம் உண்டு மரணம் இல்லாத மனிதர்கள் இல்லை அதை முதல்ல நீங்கள் புரிஞ்சுக்கணும் ஏன்னா எல்லாத்தையும் நம்ம ரொம்ப நாள் இருக்க போகிறது இல்லை அறுபது வயசு அப்படின்னா ஒரு நாற்பது வயசுக்கு மேலே தான் ஒரு புத்தியே வரும் ஆனால் நாற்பது வயசுக்கு மேலே இருக்க இந்த மீன ராசிக்காரங்களுக்கெல்லாம் வந்து அதிர்ஷ்டமே சொல்லலாம் வேற அதிர்ஷ்டம் காற்றுருக்கு அதனால் வந்து உங்களோட கேரக்டர் கொஞ்சம் மாத்திக்கங்க மற்ற ராசிக்காரங்களுக்கெல்லாம் வந்து அதுவாக தானாக தேனையும் வரும்னு சொன்னேன் ஆனால் மீன ராசிக்காரங்க உங்களை மாற்ற சொல்கிறேன் ஏன்னா உங்களுக்கு அப்படி ஒரு சூழ்நிலை இருக்குது நீங்கள் நல்லாவே செஞ்சாலும் நல்லதாகவே ஆகாது நீங்கள் பாத்தீங்கன்னா ஒரு நல்ல நேரத்தில் நீங்கள் தப்பே பண்ணால் உங்களை ஆள் வரும் கெட்ட நேரத்தில் நல்லதே செஞ்சாலும் வந்து உங்களை விட்டு எல்லாம் ஓடிப்புவீங்க அதனால் வந்து உன்னோட உதவி அதை அறிவுரைதான் எனக்கு தேவையில்லப்பான்னு சொல்லி போய் புளிக்கில் எல்லாம் இருக்காங்க அதனால் அவங்கள பற்றி கவலைப்படாதீங்க ஏன்னா மீனராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் சொன்ன சொன்னபடி இருக்கும் ஏன்னா குருவோட நட்சத்திரத்தை கொண்டவங்க புரட்டாதி நட்சத்திரம் அதனால் அதனால அந்த மீனராசிங்கிறது வந்து ஒரு ஸ்பிரிச்சுவலாகவும் இருக்கும் அல்லது வந்து அடுத்தவங்களுக்கு நன்மைகளை உபதேசிக்கக்கூடியவர்களாகவும் இருப்பாங்க மீனராசிக்காரங்களுக்கு யோகத்தின் மேல் யோகம் வரும் துரோகிகள் உங்களை விட்டு செல்லக்கூடிய ஒரு அற்புதமான நேரம் தான் மீனராசிக்காரங்களுக்கு நீங்கள் மென்மேலும் பலம் பெற்று வாழ வாழ்த்துக்கள்